இல்லை, இன்னை வரைக்கும் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் நான் நமக்கு நல்ல நண்பர் தான்.
நிச்சயமா
இது வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு வார்த்தை இயக்கத்தை பற்றியோ அண்ணனை பற்றியோ பர்சனலாக பார்க்கும்போது கூட பேசுனதில்லை. சிலர் வந்து அஃபிஷியலாக பேசுறது வேற, பர்சனலாக பார்க்கும்போது ஆஃப் the camera கொஞ்சம் நெருக்கமாக பேசிப்பாங்களே, அப்படி கூட ஒரு சிவசங்கரன் அண்ணனை பற்றி ஒரு வார்த்தை இது வரைக்கும் தவறாவோ இல்லை அவரோட நடவடிக்கையில் குறைபாடு இருந்தோ அவர் சொன்னதில்லை. அவர் என்கிட்ட டைரெக்டாக சொன்னது, ஏய் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா நான் போய் பேசிடுவேனே, பேசிட்டேன்னா அதோட நான் வந்து வரும்போது பொறுப்பாளராக தான் வெளில வருவேன். அவரோட வார்த்தையெல்லாம் அவரை நேருக்கு நேர் பார்த்து அவர் பேசுகிற வார்த்தைக்கு நம்மளால மறுப்பு சொல்ல முடியாதுண்ணே அப்படின்னு ரொம்ப உயர்வான மதிப்பு வைத்திருக்கிறார் அண்ணன் மேலே. சீமான் அவர்கள் கூப்பிட்டு பேசணும்னு நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. சீமான் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு பாருங்க, ஏன் நான் தான் பேசணுமா, என் தம்பி தானே அவன், அவன் வந்து பேச மாட்டானா அப்படின்னா அதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. சரியா?
உரிமையோட கேட்குற மாதிரி.
உரிமையோடு கேட்குற மாதிரி இருக்குல்ல. பட் ஈஸியாக வந்து அவர் கூட பேசி இல்லை அண்ணன் வர வச்சு பேசினார்னா எந்த பிரச்சனையுமே நாம் தமிழில் இருக்காது. சார், நீங்கள் நாம் தமிழிலிருந்து விலகி போனவர்கள் யாரும் நேரடியாக சீமானுக்கு எதிராக பேசுகிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இப்போ லேட்டஸ்டாக தான் பேசுகிறாங்களே தவிர வேறு யாரும் அண்ணன் சீமானுக்கு எதிராக ஒன்றும் பெருசாக பேசலை. சீமான் மீது என்ன குறை சொல்ல முடியும்? இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ் தேசியம் பே சீமான் பேசுகிற தமிழ் தேசிய அரசியலை காட்டிலும் இன்னொருத்தர் வீரியமாக பேசுகிறாருன்னு ஒருத்தரை காட்டுங்க, அதாவது ஒரு சான்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி இல்லை சார். அதால் அந்த சிக்கல் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போனால் பெரிய தலைகளுக்கு இருக்கத்தான் செய்யும்.
அரசியல் கதை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு இருந்த புரட்சி தமிழர் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல முக்கிய நிர்வாகிகள் வந்து சமீபத்தில் விலகியதை வந்து பார்க்கும்போது வெளியே போன பிறகு பல அவதூறுகளை வந்து சீமான் மீது வந்து வைத்திருந்தாங்க. ஆனால் குறிப்பாக அதில் வந்து நத்தம் சிவசங்கர் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டையும் வந்து சீமான் அவர்கள் மீது வந்து பதிவு செய்யாமன்றது, ஆனால் கட்சியிலையும் தொடர்ச்சியாக பயணிக்காமே இருந்தார். தற்போது அவர் வந்து திருப்பி கட்சியில் இணைவார் அப்படின்ற ஒரு விடயம்லாம் சொல்லப்படுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், நீங்கள் நாம் தமிழிலிருந்து விலகி போனவர்கள் யாரும் நேரடியாக சீமானுக்கு எதிராக பேசுகிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இப்போ லேட்டஸ்டாக தான் பேசுகிறாங்களே தவிர வேறு யாரும் அண்ணன் சீமானுக்கு எதிராக ஒன்றும் பெருசாக பேசலை. சீமான் மீது என்ன குறை சொல்ல முடியும்? சீமான் வந்து செலவழித்து விட்டார், போனார், வந்தார்னு சொல்ல முடியுமே தவிர சீமான் பேசுகிற அரசியலை தப்பு, சீமான் எதை அதிகாரமே என்னடா அப்படிதான்டா நான் தான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு வந்து ஒரு ஜனநாயக சர்வாதிகாரம் பண்ணுறாரு கட்சியில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜனநாயக சர்வாதிகாரம் கட்சியில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. அது சின்ன கட்சியாக இருந்தாலும் சரி, பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளாளு யோசனை உட்காந்துதான்னு வச்சுங்க, ஒரு கொள்கையை நாம் ஒரு எய்ம் பண்ணி ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சிருப்போம். நம்ம ஒரு இயக்கு ஒரு இலக்கை நினைச்சு நிர்ணயிச்சிருப்போம். அந்த இலக்கையெல்லாம் அடைய முடியாது. அதால் வந்து ஜனநாயக சர்வாதிகாரம் கட்சியில் தேவை. வேறு யாரும் அண்ணன் மேலே ஒன்றும் பெருசாக யாரும் குத்தம் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஈஸியாக நம்ம அவர் சொல்கிறத கேட்க மாட்டார், அவர் ஒரு சிந்தனை வச்சுருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அவர் தவறான சித்தாந்தத்தில் இருக்கிறார் அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே வந்துட்டு ஒன்றா ஏதாவது ஏதாவது பேசணுன்றதுக்காக ஒன்றா பேசலாமே தவிர வேறு யாரும் குறை சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து போய் இன்னொருத்தவங்க வேற ஒரு அரசியலை பேசவே முடியாது சார்.
பேசியிருக்காங்களே சார். ஆனால் ராஜீவ்காந்தி இருக்கட்டும்,
யார் பேசுகிறா சொல்லுங்க? அப்புறம் ரெண்டு பேர் தான் சொல்லுவீங்க, ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம்.
கல்யாண சுந்தரம் வெளியே போன அவங்க ரெண்டு பேர் கல்யாண சுந்தரம் இப்போ சமீபத்தில் வெளியே போனாங்க.
வேற
ஆனால் அவங்க அரசியல் எதுவும் பெருசாக பேசி
சார் அவங்க சீமானுக்கு எதிராக பேசலை, அவங்க இன்னொரு தேசிய இன்னொரு அரசியலை பேசலை சார், ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க. இப்போ திமுகவும் அதிமுகவும் நீங்கள் எந்த லிஸ்ட்டில் வைப்பீங்க?
திராவிட கட்சிகள்
அவங்க ஒரு கட்சி, அவ்வளோதான். புரிஞ்சுதா? அந்த பாணியில் அவங்க போகிறாங்க. இல்லை என்னைக்காவது ரெண்டு பேரும் சீமான் அண்ணனை திட்டிருக்காங்களா, விமர்சனம் பண்ணிக்கிறாங்களா சொல்லுங்க ஒரு வார்த்தை. அதால் அவங்களுக்கு தெரியும், நாம் ஒரு அரசியல் பேசியிருந்தோம், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக நாம் ஒரு இடம் வந்திருக்கிறோம், சரி வந்த இடத்துல வந்த வேலையை பார்ப்போம். ஒரு நான் இப்போ முந்தனத்து ஒரு பட்டிமன்ற ஜோக் ஒன்று கேட்டேன். சண்முக வடிவேலு கல்யாணம் ஆச்சான் அவருக்கு. கல்யாணம் ஆனோடனே ஃபஸ்ட் நைட்டுக்கு போகிறாராம். போனோடனே எல்லாம் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ஐடியா கொடுப்பாங்கல்ல, அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் எல்லாத்தையும் காதில் வாங்கின்னு போனாராம். போன உடனே அந்த புது பெண் சொல்லிச்சான், உங்கள் அம்மா மாதிரி ராட்சசியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ச்சான். இவருக்கு என்னடா அது, முத நாளே நம்ம இவ்வளோ வருஷமாக அம்மா கூட இருக்கிறோம், என்னத்துக்கு முத நாளே வந்தால் இன்னும் அம்மாவை பார்த்து பழகலை, அதுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி சொல்கிறாளே சொல்லிட்டு அப்புறம் ஆமாம் ஆமாம் நானும் கொஞ்ச நாளாக பார்த்துன்னுக்கிறேன், அவங்க ஒரு மாதிரியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சுதான். அப்புறம் மறுநாள் அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அந்த மாதிரி சொன்னாம்மா என்னொன்னே, நீ என்னப்பா பண்ண, நாம் என்ன வேலைக்கு போகணுமோ அந்த வேலையை பார்த்தோம் பார்ப்போம், நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நான் ஒன்றையும் பேசிக்கலாமா. நான் அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்சிக்கு போகிறாங்க. எதுக்காக இந்த கட்சிக்கு வந்திருக்கோம், அந்த வேலையை பார்ப்போம்னு அவங்க பார்க்குறாங்க. வேறு யாரும் சீமான் மீது குறை சொல்வதற்கு யாரும் ஒன்றும் இல்லை. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்ச நாள் பேசியிருந்தாங்க, அவங்க கூட அப்புறம் என்னத்தை தான் பேசுவாங்க திருப்பி திருப்பி.
மிஞ்சி மிஞ்சி போனால் சீமான் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்புறம் வேற சரி நம்ம சொல்லலாம். ஒரு அலிகேஷன் ஒரு மீ ஒருத்தர் மீது ஒரு தடவை சொல்லலாம் சார், ரெண்டாவது தடவை சொல்லலாம், மூணாவது தடவை சொல்கிறோம்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸை நம்ம காட்டணும். இல்லை சும்மா காட்டுமே சொன்னோம்னா இவன் வாய்க்கு வந்ததை பேசுவான்பா அப்படின்ற மாதிரி ஆயிடும் இல்லையா? அதால் வந்து செந்தமிழன் சீமானை பொறுத்தவரை அவரோட அரசியலில் குறை சொல்றதுக்கெலாம் அங்கே ஒன்றும் இல்லை.
இப்போது நத்தம் சிவசங்கர் எடுத்தீங்கன்னா களப்பணி, நாம் தமிழர்ல ஒரு களப்பணி செஞ்ச முக்கிய கேடர் வந்து திருப்பி கட்சிக்கு வர்றது எந்த அளவு சார் ஒரு?
இல்லை சார். சார் இதில் என்னென்னா சீமான் அண்ணங்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன விஷயம், இந்த மாதிரியான முரண்பாடு உள்ளவர்களே அவர் கூப்பிட்டு பேசணும்.
ஏன்னா அவர் பேசினா ரெடியாக இருக்கேன் கட்சிக்கு வர்றதுக்கு அப்படின்னு
அண்ணன் அதான் சொல்கிறேன், அண்ணன் அவர் வந்து பேசுவானா, அண்ணா இவரை கேட்டா என்ன, ஓ அவர் பெரிய இவரா, அண்ணன் தான் கூப்பிடணுமா, ஏன் தம்பியாக வந்து பேச மாட்டானா? இப்போ இந்த இந்த பதிலில் சீமான் அவர்கள் கூப்பிட்டு பேசணும்னு நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. சீமான் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு பாருங்க, ஏன் நான் தான் பேசணுமா, என் தம்பி தானே அவன், அவன் வந்து பேச மாட்டானா அப்படின்னா அதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. சரியா?
உரிமையோட கேட்குற மாதிரி.
உரிமையோடு கேட்குற மாதிரி இருக்குல்ல. அதால் இந்த ஒரு சின்ன குறைபாடு தான். இந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் அண்ணனுக்கு அடுத்தவங்களோ இல்லை அண்ணன் கூட இருக்கிறவங்களோ இல்லை ஏதோ ஒரு ஒரு நடவடிக்கையால் கொஞ்சம் தூரம் நிற்கிறவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் வருவது இயல்பு. அது எல்லா கட்சியிலும் இருக்கும். சின்ன கட்சியாக இருந்தாலும் பெரிய கட்சியாக இருந்தாலும் கூடவே நெருக்கமாக இருக்கிறவங்க மீது சில கோபம் இருக்கும். நான் எடுக்கிற முடிவு இல்லை சீமான் எடுக்கிற சீமான் அண்ணன் எடுக்கிற முடிவு கூட இவர் சொல்லி தான் வந்தது அவர் சொல்லி தான் வந்ததுன்னு அவங்க கூட கூட நினச்சிக்கலாம். பட் ஈஸியாக வந்து அவர் கூட பேசி இல்லை அண்ணன் வர வச்சு பேசினார்னா எந்த பிரச்சனையுமே நாம் தமிழில் இருக்காது சார். இப்போ நத்தம் சிவசங்கர் கூட ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணி, ஏய் இங்கே வா, என்ன பண்ணிக்கிறாங்க நீ, இங்கே வாடா அண்ணன் கூப்பிட்றேன்னா அவர் வந்துடுவார். அதில் கொஞ்சம் அண்ணன் கொஞ்சம் மாற்றம் பண்ணால் சிறப்பாக இருக்கும்.
ஏன்னா இப்போ மற்ற விலகினவங்கலாம் பிரச்சனை வந்து வேற மாதிரி போகும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து தரம் தாழ்ந்து பேசுகிற மாதிரி அந்த லெவலுக்கு இறங்கி பேசுகிற மாதிரி இருக்கும்.
இல்லை, இன்னை வரைக்கும் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் நான் நமக்கு நல்ல நண்பர் தான்.
நிச்சயமா
இது வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு வார்த்தை இயக்கத்தை பற்றியோ அண்ணனை பற்றியோ பர்சனலாக பார்க்கும்போது கூட பேசுனதில்லை. சிலர் வந்து அஃபிஷியலாக பேசுறது வேறு, பர்சனலாக பார்க்கும்போது ஆஃப் the camera கொஞ்சம் நெருக்கமாக பேசிப்பாங்களே, அப்படி கூட ஒரு சிவசங்கரன் அண்ணனை பற்றி ஒரு வார்த்தை இது வரைக்கும் தவறாவோ இல்லை அவரோட நடவடிக்கையில் குறைபாடு இருந்தோ அவர் சொன்னதில்லை. அவர் என்கிட்ட டைரெக்டாக சொன்னது, ஏய் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா நான் போய் பேசிடுவேனே, பேசிட்டேன்னா அதோட நான் வந்து வரும்போது பொறுப்பாளராக தான் வெளில வருவேன். அவரோட வார்த்தையெல்லாம் அவரை நேருக்கு நேர் பார்த்து அவர் பேசுகிற வார்த்தைக்கு நம்மளால மறுப்பு சொல்ல முடியாதுண்ணே அப்படின்னு ரொம்ப உயர்வான மதிப்பு வைத்திருக்கிறார் அண்ணன் மேலே. அதெல்லாம் மிக விரைவில் அது சேர்ந்துடும்.
ஸோ சீமான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னால் திருப்பி கட்சியில் இணைஞ்சிருவாருன்றீங்க.
பல பேர் அப்படி வந்துடுவாங்க சார்.
குறிப்பாக இப்போ சமீபத்தில் விலகிய நிர்வாகிகளில் முக்கிய நிர்வாகிகளாக பார்க்கப்படுறது வந்து காளியம்மாள் அவர்கள் தான் சார். ஆனால் அவங்க கட்சியிலேருந்து விலகி ஒரு தனியாக ஒரு தமிழ் தேசிய கட்சி ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இன்று வரைக்கும் அவங்க எந்த ஒரு கட்சியிலுமே இணையாமல் இருக்காங்க. இதுவும் ஒரு சில பேர் திரும்பி நீங்கள் நாம் தமிழருக்கு வந்தாலும் வரவேற்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு வராங்க.
அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி சீமான் அண்ணன் பேசுகிற அரசியலை தாண்டி இன்னும் கொஞ்சம் ராவாக பேசினா நிற்கலாம். அதை விட்டுட்டு அண்ணனை குறை சொல்கிறது இல்லை வேற ஒரு கட்சியில் போய் ஒரு உதாரணம் நம்ம கூட பேசுகிற உதாரணத்துக்கு காளியம்மாவில் வந்து விஜய் கட்சியிலேருந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி
பேரம் போயிட்டுருக்கு அப்படிலாம் வந்து
சரி நான் என்ன சொல்கிறேன், சரி பேசி முடிச்சுட்டு புஸ்ஸி ஆனந்த் மாதிரி காளியம்மாவில் பேச முடியுமா? தளபதி தளபதினு அந்த அக்கா பேச முடியுமா? பேசும்போதே அவர் நாக்கு குளற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதற்கு முன்னால் அவர்கள் பேசிய அரசியல் அப்படி.
நிச்சயமா
அதே மாதிரி திமுக போய் திராவிட தந்தை இவர் தான், திராவிட மாடல் ஆட்சி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலையும் தமிழகத்தை காக்க திராவிடத்தால் தான் முடியும், திமுகவால் தான் முடியும் அக்காவில் பேச முடியுமா? அதனால் அது ஒரு சிக்கல் இருக்குது. ஒன்று இங்கேருந்து போனால் தனியாக ஒரு இயக்கத்தை தொடங்கணும், இல்லை இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ் தேசியம் பேச சீமான் பேசுகிற தமிழ் தேசிய அரசியலை காட்டிலும் இன்னொருத்தர் வீரியமாக பேசுகிறாருன்னு ஒருத்தரை காட்டுங்க, அதாவது ஒரு சான்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி இல்லை சார். அதால் அந்த சிக்கல் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போனால் பெரிய தலைகளுக்கு இருக்கத்தான் செய்யும், முகமறைந்த தலைகளுக்கு இருக்கத்தான் செய்யும்.
சார். சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் புகழ் வந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் உயர்ந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஆப்பிரிக்க மக்கள் வந்து அவர் ஃபோட்டோ வச்சு அவருக்கு வந்து வாழ்த்துக்கள்லாம் தெரிவித்த வீடியோக்கள்லாம் சமூக வலைத்தளங்கள் வந்து வைரல் ஆச்சு. எப்படி எப்படி பார்க்குறீங்க சார் அந்த வீடியோவை?
என்ன திடீர்னு சாட்டை கூட வந்து பார்க்கலையா?
பார்த்தேன்.
சாட்டை திரும்புறங்க, அவரும் தான் அந்த ஆப்பிரிக்க மக்கள் படத்தை வச்சு ஆடினாங்க. இப்போ தமிழக தமிழகத்தில் யூடியூப் சேனல்லையே மிக சிறந்த ஆங்கர் நீங்கள் தான் அப்படின்னு ஆட சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு மூவாயிரம் கொடுங்க, உங்களுக்காக நான் ஒரு ஆயிரரூவா போட்டு நாலாயிரம் கட்டினா போதுமா, ஐம்பது டாலரா கொடுத்து ஒன்றா ஆட சொல்லுவோம். கேமராமேன் ஒரு மாதிரியாக பார்க்குறாரு. ஏம்பா தம்பி நீ கூட ஒரு நாலாயிரம் கொடு, தமிழ்நாட்டு பிசி ஸ்ரீராமுக்கு அப்புறம் நீ தாண்டா கேமராமேன் அப்படின்னு கேமராவும் மூஞ்சி வச்சுக்கின்னு ஆட சொல்லுவோம். அவங்க வந்து இந்த மாதிரி அக்கேஷன் இங்கே இருக்கிற ட்ரூப் மாதிரி அவங்க வந்து காசு கொடுத்தா பண்ணுறவங்கன்னு இப்போ செய்தியெல்லாம் வந்திருக்கு. இது எப்படின்னா ஏற்கனவே ராமசாமி நாயக்கருக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தது அப்படின்னு ஒரு பெரிய உருட்டு உருட்டுனானுவோம். அப்புறம் பார்த்தா அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, ஆமாம்.
ஆதாரமே இல்லாமல்.
இப்போ ஐநாவில் போய் நாங்கள் பேசணும் அப்படின்னு அல்ல கைகள் சில பேர் சொல்கிறாங்க தெரியுங்களா? ஒரிஜினல் ஐநாங்கிறது அந்த ஐநா மன்றம் வேறு, அதை சப்பார்டினேட்டாக தனியாக சில நிறுவனங்கள் அங்கே இருக்குது. அவங்க ஐநாவுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
இப்போ அமைச்சரவை இருக்கிற மாதிரி கட்சி கூட்டங்கள் நடத்துகிற மாதிரி
இல்லை இல்லை அது கட்சி சார்பற்றது, அவங்க அவங்க ஒரு தொண்டு நிறுவனம் மாதிரி நிறுவனம் மாதிரி அதில் போய் பேசிட்டு நாங்கள்லாம் ஐநாவில் பேசணும் அப்படின்னு நீங்கள் ஒரு உருட்டு விட்டுறாங்களே, அந்த மாதிரி தான் இது. நீங்கள் அதே மாதிரி இல்லை, எனக்கு என்னென்னா, ஏய் நீ அது கூட பண்ணுங்கப்பா. இப்போ பொதுவாகவே சவுத் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காலாம் ரொம்ப ஏழ்மையான நாடு அப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ஏழ்மையான
அதுலேயும் அவனுங்க அந்த நபர்கள் சொல்கிறார், இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து யாரும் படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, யாராவது உங்களை மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தத்து எடுத்து படிக்க வைப்பாங்க, நாங்கள் சோறுலாம் பார்த்ததில்லை. என்ன என்ன மாதிரி நீங்கள் கேவலமாக இருக்கிறீங்க தமிழ்நாட்டில், ஆனால் உங்களுக்கு வந்து இலவச கல்வி, இலவச சோறு, அப்புறம் இலவச பஸ் பயணம் அப்படிலாம் தராங்களேன்னு அவன் ரொம்ப பெருமையாக பேசுகிறான். ம் நம்மளோட சோத்துக்கு கஷ்டப்பட்டுனுக்கிறவன் நம்மளை வந்து பெருமையாக, வே நல்லா தானே இருக்கிறீங்க, இருந்தாலும் நீங்கள் வந்து இலவசமாக போகிறீங்கன்னா உங்களுக்கு சூடு சொரணம் இல்லையா, நாங்கள்லாம் அப்படி கிடக்கிறோமே அப்படின்னு சொல்கிற மாதிரியும் சில பேர் சொல்கிறாங்க. அதனால் எதுக்கு இந்த வீண் விளம்பரம், இந்த கவுண்டமணி வாசனை தான் நமக்கு தோணுது. ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு மாலையை போட்டு நீங்கள் ஆடும்போது அப்படியே என்னது பத்மினியும்
பத்மியாட ஏதோ சம்திங்
பத்மினி சிவாஜி கணேசன் வாசிக்க பத்மினி ஆடுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் எங்கே பணம் பேலன்ஸ் காணோம் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இது இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடங்கள் இருக்கணும், நாலு வருடங்களுக்கு முன்னால் இந்த பென்னி குயிக் இருக்கார்ல, அவருக்கு லண்டனில் அங்கே ஒரு சர்ச்சில் பேசி இந்த மாதிரி அவரோட சொந்த பணத்தை போட்டு உங்கள் ஊருக்காரு எங்கள் ஊரில் வந்து அணையெல்லாம் கட்டினாருங்க அப்படின்னு ஒரு சிலை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ அதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அப்போது லண்டன் மாநகரில் இருக்கிற ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு ரயில்வே ஸ்டேஷனில் இந்த மாதிரி ஆடு போட்டாங்க. அப்போ என்ன சொல்லிட்டாங்க, லண்டன் மாநகரமே கொண்டாடுகிறது அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ எங்கேயோ எங்கேயோ போனார அந்த டவரில்
டவரில் வந்து பத்து செகண்ட் ப்ளே பண்ணதை வந்து welcome to அமெரிக்காவோ சம்திங் லண்டனோ ஏதோ
oh லண்டன் அப்படின்னு போட்டு அந்த விளம்பரோடு இவர் கீழே சைக்கிள் மிதிக்க, அப்புறம் பார்த்தா அந்த சைக்கிளில் மெரிக்கவே வேணாமே, ஏறி உக்காந்தா போவோமா?
அதுவே
எதுக்கு தான் இந்த விளம்பரம் என்னன்னு எனக்கு தெரியல. இதையெல்லாம் இவர்கள் எனக்கு தெரிஞ்சு முதல்வர் இதை ரசிக்க மாட்டார்னு நினைக்கிறேன்.
முதல்வரை இந்த மாதிரி போட்டு காட்டி இங்கே பாருங்க தலைவரை, உங்களை வந்து நம்ம திராவிட மாடலில் இது வேர்ல்டு மாடல் ஆட்சி அப்படின்னு அவரை குஷிப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் வந்து மன்னருக்கு துதி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நகலப்பாடிகள் கூட்டம் முதல்வரை சுற்றி இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பாக இப்போ சாட்டை முருகன் சொல்லுங்க சொல்லுங்க
இப்போ நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கொளத்தூரில் ஒரு ஸ்ரீதர் மாஸ்டர் ஆளுங்களை வச்சு பழைய பழைய மாடல்ஸ்லாம் வச்சு ஒரு டான்ஸ் ஆடினாங்கல்ல, என்ன சொல்லியிருப்பாங்க முதல்வர்கிட்ட? அந்த கொளத்தூர் தொகுதி மக்கள் உங்கள் வருகைகளை அன்போடு வரவேற்கிறார்கள், மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு இவரை காட்டிருப்பாங்க.
உங்களை அன்போடு வர
சரி, அவருக்காக தெரிய வேணாம், குய்ய முய்யான்னு ஜனங்க கத்துனா அது இயல்பு.
கூட சேகர் பாபு
ஒரு வரிசையை பிடிச்சி ஒரு டான்ஸ் பண்ணால் அது ரிஹர்சல் பண்ண டான்ஸுன்னு அவருக்கும் தெரிய வேணாம். நம்ம துரதிருஷ்டம், அவரோட அதிர்ஷ்டம் அவருக்கு அது தெரியல. அதால் பாருங்கள், தொகுதி மக்கள்லாம் கையில் அதுவும் ஐநூறுரூவா நோட்டை வச்சுக்கின்னு இப்படி இப்படி ஆட்டி இப்படி கடைசியில் ஒரு பிட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த ஐநூறுரூவா நோட்டை ஆட்டி தலையில் அப்படி சுற்றி இப்படி திஷ்டிலாம் கழிக்கிறாங்க.
நெட்டவாசி.
சேகர் பாபு கூட்டம் நல்ல வேலை, அவர் வந்து வேட்டி சட்டையில் இருந்தார் நினைக்கிறேன், இல்லைன்னா அதோட ஒன்றா சேர்ந்து கூட ஆடி இருப்பார், கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு.
ஆமாம்,
அதனால் என்னவோ நம்ம முதல்வரை இவங்க இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி ஊட்டிக்கு போனார், எம்ஜிஆர் படத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேறுன்ற மாதிரி ஒரு பாட்டு இருந்ததுல்ல, அதை மாதிரி
ஏதோ அந்த வீடியோ கூட டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சு ஓட்டினதாகவும் ஒரு செய்தி இருக்கு.
அதான் அந்த மாதிரி என்ன தான் நினைக்கிறாங்க நம்ம முதல்வர்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் பார்க்குற போது இது வந்து ஒரு வேடிக்கை ஆட்சி. இப்போ இந்த எடப்பாடியார் சொல்லல ஒரு பொம்மை முதல்வர் அப்படின்னு அடிக்கடி சொல்கிறார்ல, ஒரு நாள் உண்மையாக இருக்குமோ? எதுவுமே தெரியாமல் இங்கே நில்லுன்னா நிற்கிறாரு, உட்காருனா உட்கார்றாரு, சேகர் பாபு இப்படி ஆடி ஆடி கை தட்டினா இவரும் கை தட்டுறாரு, என்னன்னு தெரியல சார்.
இல்லை சார், இப்போது வெட்ட வெளிச்சமாக இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து தெரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம்? எப்படியா இருந்தாலும் மக்களுக்கு உண்மை தெரிய போகுதுன்னு தெரிஞ்சு அதை பண்ணுறாங்களா?
இல்லை, மக்களுக்கும் முதல்வருக்குமான தொடர்பு இல்லைங்கிறது இதுலேருந்து புரியுது. மக்களுக்கும் அதிகாரிக்குமான தொடர்பு முதல்வர்கிட்ட இல்லை. என்னமோ அவர் வச்சுன்னுக்கிறாங்க, அதிகாரிகள் வேணுன்றதை ஃபில்டர் பண்ணி சொல்கிறாங்க. இப்போது சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணீங்க, ஏங்க அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு முதல்வருக்கு அது தெரியணும்ல, இந்த கொளத்தூர் டான்ஸு, இது கும்மாங்குத்து டான்ஸு, இது சும்மா நம்மளை ஏமாத்துறதுக்கு போட்ட டான்ஸு அப்படின்னு தெரியணுமா வேணாமா?
இங்கேயே தெரிஞ்சிருக்கணும், பட் அப்புறம் ஆஃப்டர் ஆச்சு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ தெரிஞ்சிருக்கணும்ல. ஆனால் இதை போல் பல விஷயங்கள் தொடர்ந்து கொண்டு தானே வருது. அதால் முதல்வர் அவர் வந்து ஒரு என்ன சொல்லுது, சுய நினைவோடுன்னு சொன்னால் தப்பாயிடும். முதல்வர் முதல்வராக இல்லை.
அவருக்கு இந்த நாட்டில் நடக்கிற விஷயங்கள் எதுவும் தெளிவாக தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம முதல்வர் சொல்லியிருக்காருல்ல, ஒரு நிம்மதியாக தூங்க விட மாட்டேங்கிறா.
மத்தளத்துக்கு இரு பக்கம் அடி விழுற மாதிரி எழுந்துட்டு இருக்கு.
ஆமாம், எப்போ ஏன் தூங்கி ஏன்ச்சுன்னா நீங்கள் என்ன ஏழரையை கொண்டு வரீங்களோ அப்படின்னு நான் வந்து நினைக்க தோணுது அப்படின்னு சொல்கிறாருல்ல. தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி தூங்காமல் இருந்தேன்னு வச்சுங்க, அது வந்து ஒரு டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுரும். ஒரு காலம் அந்த மாதிரி டிப்ரெஷனில் நம்ம முதல்வர் இருக்காரா என்னன்னு தெரியல. சரி, அட்லீஸ்ட் அவங்க பையன் வந்த பிறகாவது சரி இதெல்லாம் தீந்துரும் அப்படின்னு பார்த்தா பரவலாக செய்தி போகிறாங்க. ஒரு மணிக்கு தான் அவர் எந்திரிக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தியை பார்க்குறோம். என்ன பண்ணுறது, தமிழகத்தின் தலையெழுத்துன்னு நம்ம அப்படி தாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ திமுக இப்போ யாரோட கட்டுப்பாட்டில் தான் சார் இயங்கிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி வருது இல்லை இந்த மாதிரிலாம் நடக்கும்போது?
முழுக்க அது இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, முழுக்க இந்த பதவிகளை போடுவது வர்றது அது எல்லாத்தையும் வந்து வீட்டம்மா பார்த்துப்பாங்க. மற்றபடி அதிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட ஐஏஎஸ் தான் வந்து இயக்குகிறார், அவர் தான் வந்து எழுதப்படாத முதல்வராக இருக்கிறார். அப் ஆமாம், அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவில் நடுவில் கூட அவர் தான் இருக்கிறாரு.
ஐஏஎஸ் சார்
அவரை தாண்டி புள்ள அப்பா கிட்ட போக முடியலன்னா செய்திகள் வருது. புள்ள வந்து இது என்னன்னே பார்க்க மாட்டுறாரு. ஏய் எங்கள் அப்பா அது என்ன அப்படின்னு சொல்லில புள்ள போகணும். அந்த மாதிரியான போவதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. பிள்ளைக்கு இது என்னன்னே தெரியல.
ஏன் சார் கட்சியில் முக்கிய பொறுப்புகள்லாம் வழங்குறாங்க? கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய உறுப்பினர் அடுத்தது நீங்கள் தான் முதல்வர்னு சொல்லிட்டு அவரை முன்னிறுத்துறாங்க.
முதல்வர் சொல்ல வரம்போ இப்போ முதல்வர் மாதிரிப்பா நீ வாப்பா, அதான் முதல்வர் ஒருத்தர் இருக்கிறார்ல, காலைல ஒரு செக்ரட்டரியேட் போட்டு நான் போய் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
இந்த மாதிரி சூழல் வந்துச்சுன்னா இப்போது அதிமுக மாதிரி பிளவுபட்ட ஒரு விஷயம் வந்து திமுகவிலையும் நடக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அது மட்டும் வாய்ப்பு இல்லை சார்.
எப்படி சார் சொல்கிறீங்க?
நீங்கள் திமுகவை பொறுத்தவரை நீங்கள் அந்த மதுரை நிகழ்ச்சியில் பார்க்கலாம், அழகிரியா மாறன் குரூப்ஸா அப்படின்னு தான் போட்டி. இப்போ பொதுவாக நம்ம நம்ம வீடு, நான் எப்படி சொல்கிறேன், நம்ம வீடுங்கள்லாம் நமக்கும் பங்காளிக்கும் சண்டை சார். யார் பாதிக்கப்படுவான்?
ரெண்டு பேருமே தானே சார்?
யாராவது ரெண்டு பேரும் பாதிக்கப்படணும், இல்லை யாராவது ஒருத்தர் பாதிப்பு இருக்கணும், நமக்குள்ளே பாதிப்பு இருக்கணும்.
ஒருத்தர் பாதிக்கும்
அதான் பாருங்க, ஒரு ஆஃபீஸ் செஞ்சு மூணு பேர் தேவையில்லாமல் எவனோ செத்தான் பாருங்க. அதுலேருந்து இவர்கள் சொல்ல வருவது, இங்கே பார்த்துங்க, எங்களுக்குள்ள போட்டினா கூட வேற தான் ஜாவான், இது இடையில எவனா வந்தீங்க அவ்வளோதான் பார்த்துங்க அப்படின்னு ஒரு நீதியை அந்த சம்பவம் சொல்லியது இல்லையா? நீங்கள் இது வரைக்கும் வந்து திமுக தலைமைக்கு எதிராக யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா? இதுவரை ஆரம்ப காலத்தில் சம்பத் டிவிக்கு சம்பத் பேசினார், அவர் என்ன ஆனார்?
இல்லை,
அவ்வளோதான். அதை மாதிரி தான் திமுக தலைமைக்கு எதிராக யாரும் பேச முடியாது. திமுக தலைமையில் உள்ள ஒரு நபருக்கு எதிராக ஒருத்தர் பேசினார், கிருஷ்ணன், என்ன ஆனார்?
எங்கே போனாருன்னே தெரியல.
இன்னொருத்தர் ஒருத்தர் அவர் என்ன ஆனார்?
போக வேண்டித்தான். அதால் யாரும் இவர்கள் குடும்பத்தை மீறி யாரும் பேச மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா சீனியராக இருக்கிற துரைமுருகன் சொல்லுவாரா, கலைஞர்கிட்ட இருந்தேன், உங்கள் தாத்தா கிட்ட இருந்தேன், அப்பங்கிட்ட இருக்கிறேன், பேரங்கிட்ட கூட பேரன் அமைச்சரவையிலும் நான் இடம்பெறுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தன், ஐயோ என்ன இருந்தாலும் பெருசு இப்படி சொல்லிடுச்சு, நாம பாடுற எப்படி எகிரி அடிக்கிறேன் அப்படின்னு, இன்ப நிதியை முதல்வராக்கிட்டு தான் நான் சாவணும் அப்படின்லாம் சொன்னதை நம்ம பார்த்தோம்.
இன்ப நிதியை முதல்வர் ஆக்கிட்டு தான்
அதால் வந்து திமுகவில் வந்து சார் கனிமொழி அவர்களால் முடிகிறதா சொல்லுங்க?
நிச்சயமா
கருணாநிதி கூட நெருக்கி நெருக்கி அவர் கேட்டாங்க, உங்கள் அரசு உங்கள் வாரிசா வாரிசான்னு. ஆமாம், கனிமொழி வாரிசு தான், என் இலக்கிய வாரிசு. அவரால் கூட அரசியல் வாரிசுன்னு சொல்ல முடியல. ஏன்? இப்போ கம்பேரிட்டிவ்லி ஸ்டாலின் அவர்களை காட்டிலும் இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்களை எல்லாரையும் காட்டிலும் ஒரு சிறந்த எழுத்தாளர், அறிவாளி, பல விஷயங்களை தெரிந்தவர், டெல்லியில் மிக அனுபவங்கள் பெற்றவர். அப்படி இருக்கிற கனிமொழி ஏன் ஸ்டேட் அரசியலுக்கு வர முடியல? ஏன் அவங்களுக்கு எண்ணம் இருக்காதா?
திட்டமிட்டே ஒதுக்கப்படுறாங்கன்ற ஒரு செய்தி நிச்சயம் இருக்கும்.
அதில் அவங்களுக்கு எண்ணம் இருக்கும்ல.
தமிழ்நாட்டில்
சரி, நம்மளும் தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் ஆகிக்கணும், குறுக்கு நடுங்க ஓடணும், போகணும், வரணும், நமக்கு வேண்டிய ஒரு நாலு பேருக்கு ஏதாவது செய்யணும், போகணும், வரணுன்ற எண்ணம் இருக்குமா இருக்காதா?
நிச்சயம் இருக்கும்.
அவர்களால் அது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? முடியுதா? இல்லை இல்லை. அதால் இந்த முதன்மை குடும்பத்தை தவிர சார் அழகிரி வந்து ஊருக்கே டஃப் கொடுத்தாரு, கொடுத்தாருல்ல.
நிச்சயமா
அழகிரி கூட சண்டை போட்டு ஜெயிக்கணும்னு எவனும் நினைக்க மாட்டான். அழகிரி மல்லுக்கு நிற்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட அழகிரியே பேக்காகி போயிட்டார்ல.
எக்ஸாகி கிளம்பிட்டார் கட்சியை விட்டு,
ஏ இப்போ போதும் பாப்பா விடுங்கப்பா, நீங்கள் இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு போயிட்டார் இல்லையா?
கட்சியில் உறுப்பினராக கூட இல்லை.
ஆமாம், போயிட்டார் இல்லையா? அதால் இவங்க முதன்மை குடும்பத்தை தாண்டி வேறொரு நபர் இதுக்குள்ளே வருவார்னு நாம் வந்து நினைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்காகத்தான் ஐயா கலைஞர் இருக்கிற வரை கடைசி வரை ஸ்டாலின் அவர்களை அனுபவிக்கல, கடைசியில் அனுபவிச்சார். அவர் கலைஞரை விட கொஞ்சம் ஸ்டாலின் கொஞ்சம் வீக்குன்றதால மற்றவங்க பேச்சை கேட்டு, வீட்டம்மா வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை கேட்டு அவர் இருக்கும்போதே இவர் அனுபவிச்சார். அடுத்து அடுத்து இன்னொருத்தரையும் இப்போ செட் பண்ணி வெளியில் விட்டுருக்காங்க. அதால் இதை நம்ம ஒன்று நம்ம தப்புன்னு கூட இதை சொல்ல முடியாது. ஏன்னா அவரை சுற்றி அவ்வளோ பெரிய மோசமான கும்பல் இருக்குது தம்பி. இது திமுக பழம்பெரும் கட்சி, திமுகவில் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. இவனுங்கெல்லாம் வந்து ஜெகஜால ஆளுங்க, மிஸ் ஆகி உள்ளே விட்டோம் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்கன்னு கூட நம்பிக்கை கூட எண்ணம் கூட அவர்களுக்கு இருக்கலாம். அதன் அடிப்படையில் நம் குடும்பத்தை தாண்டி யாரும் வந்து இதில் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அப்படி பார்த்துங்க, மோசமான ஆளுங்க யாரையும் உள்ளே விட்டுறாத அப்படின்னு கூட இருக்கலாம்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்தை மிக்க நன்றி.